பாளையங்கோட்டை மறைமாவட்டம் தாழையூத்து புனித பாத்திமா அன்னை நூற்றாண்டு ஆலய திருவிழாவானது மே மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இவ்வாண்டின் சிறப்பு நிகழ்வாக மே மாதம் பதினொன்றாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் கொடியேற்றி திருவிழா திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்துகிறார்கள். இரண்டாம் நாள் திருவிழா திருப்பலிக்கு பின் அன்னையின் அலங்கார தேர்ப்பவனி நடைபெறுகிறது. மூன்றாம் நாள் முதல் திருவிருந்து திருப்பலியும் திருக்கொடியிறக்கமும் நடைபெறுகிறது. பக்தர்களின் வசதிக்காக மூன்று நாள்களும் பாத்திமா அன்னையின் ஆசி பெற்ற அசன விருந்து வழங்கப்படுகிறது. வாரீர், திருவிழா திருப்ப.
அற்புதங்கள் செய்திடும் பாத்திமா தாயே, உன் அடைக்கலம் தேடி வந்தோம் ஆதரிப்பாயே.
அற்புதங்கள் செய்திடும் பாத்திமா தாயே.